சித்தர்களின் அனுகிரகத்தால் நடக்காத திருமணம் நடக்கும். சம்பாதிக்க முடியாதவன் சம்பாதிக்க முடியும், நடக்க முடியாதவன் நடப்பான், பேச முடியாதவன் பேசுவான். நம்ம கணக்கம்பட்டி சித்தரை பற்றிலாம் நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கேன். அதில் பாருங்க, பேசாதவன் பேசியிருக்கான். ஆச்சரியமா இல்லை? ஆட்டிசம் சரியாயிருக்கு. புரவிப்பாளையம் கோடிசாமிகள் சித்தர். பா, ஒரு சின்ன இது மட்டும் சொல்லிடுறேன். ஒரு பொண்ணுக்கு நடக்க முடியாதான். அந்த பொண்ணுக்கு 3 வயசு. தாத்தாட்ட எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்படி சோஃபாவில் தான் உட்காந்துருப்பார். அப்படி உட்காந்து அவரை நான் நேரில் பார்த்துருக்கேன். அப்போ 3 வயசு இருக்கும்போது நியூஸ் பேப்பரில் ஒரு பேப்பரை கிழிச்சு கையில் கொடுத்துருக்காரு. இவங்க வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. சாமி கொடுத்ததில்ல, பத்திரமா இருக்கட்டும்னு வச்சுருக்காங்க. இன்றைக்கி அந்த குழந்தைக்கு 35 வயசு. என்னை பார்க்க வந்துட்டு நம்ம ஆஃபீஸில் இருக்கிற தாத்தா போட்டோவை பார்த்துட்டு கேட்குறாங்க, நீங்கள் சாமியோட, நான் அடிமைங்க, சாமியோட குப்பை அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, 3 வயசில் எங்கள் குழந்தைக்கு கொடுத்த அந்த பேப்பரில் ஒரு வங்கியினுடைய பேர் இருக்குது. அந்த பேங்க்கில் இந்த பொண்ணு இப்போ மேனேஜர்.